அனைவருக்கும் வணக்கம். நம் Omulagam சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். இன்று நாம் காண இருப்பது திருச்சி மாநகரத்தில் அமைந்துள்ள மலைக்கோட்டையை பற்றிய சிறப்பு அம்சங்களும் தல வரலாறும். தமிழகத்தின் மையப்பகுதியில் அமைந்துள்ள திருச்சி மாநகரத்தின் முக்கியமான மற்றும் முதன்மையான அடையாளமாக திகழ்கின்றது மலைக்கோட்டை. திருச்சியை மலைக்கோட்டை மாநகர் என்று அழைக்கலாம் அளவுக்கு பெருமையும் சிறப்பு மிக்கதாக திகழ்கிறது. மலைக்கோட்டை கோயில் திருச்சி மத்திய பஸ் நிலையத்தில் இருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தூரத்திலும், சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் அரை கிலோமீட்டர் தூரத்திலும் உள்ளது. தொன்மை வாய்ந்த மலைப்பாறை ஒன்றின் மீது கட்டப்பட்ட கோட்டை கோயில்கள் ஆகியவற்றை கொண்ட ஒரே தொகுதியாக மலைக்கோட்டை திகழ்கிறது. நடுவில் ஒரு மலையும் அதனை சுற்றி கோட்டையும் கொண்டு அமைந்துள்ளதால் மலைக்கோட்டை என்று அழைக்கப்படுகிறது. திருச்சி மாநகரின் அடையாள சின்னமாக திகழ்கின்றது. இது அமைந்துள்ள மலைப்பாறை 273 அடி உயரம் கொண்டது. நிலவியல் அடிப்படையில் இப்பாறை ஒரு பில்லியன் ஆண்டுகளுக்கு மேற்பட்ட பழமையானது. திருச்சி மலைக்கோட்டை முதன் முதலாக விஜயநகர பேரரசால் பாதுகாப்பு அரணாக பயன்படுத்தப்பட்டது. பின்னர் கர்நாடக போர்களின் போது ஆங்கிலேயர்கள் இதனை தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தனர். அதற்கு முன்பாக பல்லவர்கள் இப்பகுதியை பாண்டியர்களிடம் இழந்தனர். 10ஆம் நூற்றாண்டில் சோழர்கள் இப்பகுதியை தங்களின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். சோழ பேரரசின் வீழ்ச்சிக்கு பின்பு விஜயநகர பேரரசின் கீழ் வந்தது. 14ஆம் நூற்றாண்டில் மாலிக் கபூரின் தென்னிந்திய படையெடுப்புக்கு பின்னர் இப்பகுதி டெல்லி சுல்தான்களின் கட்டுப்பாட்டின் கீழ் வந்தது. இவர்களை துரத்திவிட்டு விஜயநகர பேரரசு இப்பகுதியில் தனது கட்டுப்பாட்டை நிலைநிறுத்தியது. விஜயநகர பேரரசு வலுவிழந்த போது அதன் சார்பில் இப்பகுதியில் பிரதிநிதிகளை செயல்பட மதுரை நாயக்கர்கள் இப்பகுதியை தமது நேரடி ஆதிக்கத்தின் கீழ் கொண்டு வந்தனர். மதுரை நாயக்கர்கள் ஆட்சி காலத்தில்தான் திருச்சி செழித்திருந்தது. அத்துடன் திருச்சி மாநகர் இன்றைய நிலைக்கு வளர்வதற்கான அடிப்படைகளும் அப்போதுதான் உருவாயின. நாயக்கர்களே மலைக்கோட்டை கோயில் குளத்தையும் முக்கிய சுவர்களையும் கட்டினர். பின்னர் திருச்சியே அவர்களின் தலைநகரம் ஆனது. மலைக்கோட்டையில் 3 நிலைகளில் கோவில்கள் அமைந்துள்ளன. கீழே மாணிக்க விநாயகர் கோயில், மேலே உச்சிப்பிள்ளையார் கோயில், இடையே தாயுமானவர் கோயில் ஆகியவைகள் அமைந்துள்ளன. இவை தவிர பல்லவர் கால குடைவரை கோயிலும் பாண்டியர் கால குடைவரை கோயிலும் இம்மலையில் உள்ளது. பொதுவாக சமதுரை அமைப்பிலேயே உள்ள திருச்சி மாநகரின் மத்தியில் சுமார் 83 மீட்டர் உயரமான இம்மலை அமைந்திருப்பது இயற்கையின் சிறப்பாகும். மிக பழமையான மலைகளுள் ஒன்றான இது ஏறத்தாழ 3400 மில்லியன் வருடங்கள் பழமையானதாக கணக்கிடப்படுகிறது. மலைக்கோட்டை குன்றின் மீதுள்ள மூன்று சிகரங்களில் சிவன், பார்வதி, விநாயகர் ஆகியோர் வீற்றிருப்பதாகவும் ஆதிசேஷனுக்கும் வாயுவிற்கும் இடையே ஏற்பட்ட கடும் போரின் விளைவாக இமயமலை தொடரிலிருந்து இந்தியாவின் பல பாகங்களும் பறந்து சென்று மலைத்தொகுதிகளில் இது ஒன்று என நம்பப்படுகிறது. மலைக்கோயிலை கிழக்கிலிருந்து பார்த்தால் விநாயகர் போன்றும், வடக்கிலிருந்து பார்த்தால் தோகை விரித்தாடும் மயில் போன்றும், மேற்கிலிருந்து பார்த்தால் நங்கூரம் பாய்ச்சிய கப்பல் மற்றும் சிவலிங்கம் போலவும், தெற்கிலிருந்து பார்த்தால் தலை உயர்த்தி அமர்ந்திருக்கும் ரிஷபம் அல்லது யானை மேல் அம்பாரி இருப்பது போலவும் தோற்றமளிக்கும். உச்சி பிள்ளையார் கோவிலிலிருந்து கீழே நோக்கினால் படிக்கட்டுகளும் மலையின் தோற்றமும் விநாயகரின் தும்பிக்கை போல் தோற்றமளிக்கும். மலையின் உயரம் நிலமட்டத்தில் இருந்து உச்சி பிள்ளையார் சிகரம் வரை 273 அடி 178 படிகள் ஏறி முடித்தால் ஸ்ரீ தாயுமானவர் திருக்கோயிலை அடையலாம். அடிவாரத்தில் இருந்து 417 படிகள் ஏறினால் உச்சி பிள்ளையார் கோயிலை அடையலாம். காஞ்சி பெரியவாளுக்கு மிக பிடித்த ஆலயங்களில் ஒன்று தாயுமானவர் கோயில். இங்கு நவகிரகங்கள் அனைவரும் சூரியனை நோக்கிய பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளனர். சூரியனுக்கும் உஷாதேவிக்கும் இங்கு திருமணம் நடைபெற்றதாக கூறப்படுகிறது. அவர்கள் தம்பதி சமேதராக இங்கு காட்சி தருகின்றனர். அத்துடன் இங்கு உச்சிப்பிள்ளையார் கோவிலில் 100 கால் மண்டபமும் விமானம் 3ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த கல்வெட்டுகளும் உள்ளன. இந்த மலை உச்சியிலிருந்து ஸ்ரீரங்கம் கோவில், காவிரி ஆறு, கொள்ளிடம், திருவானைக்கோவில் ஆகியவை நான்கும் புலப்படும். திருமண தடை நீங்கவும் கடன் தொல்லை தீரவும் வணங்க வேண்டிய அற்புத ஆலயம் இதுவாகும். இத்திருத்தலத்தின் வரலாறு: ராவணனுடன் நடந்த போரில் வெற்றி பெற்று அயோத்தி திரும்பிய ராமருக்கு பட்டாபிஷேகம் நடந்தது. அதில் விபீஷணனும் கலந்து கொண்டார். போரில் தனக்கு உதவியாக இருந்ததற்காக ராமர் விபீஷணனுக்கு ரங்கநாதர் சிலையை ஒன்றை பரிசளித்தார். விபீஷணன் ராமருக்கு உதவிய போதிலும் அவர் அசுரன் என்ற காரணத்தால் அச்சிலையை அவர் கொண்டு செல்வதில் விருப்பமில்லாத தேவர்கள் அதை தடுக்க வேண்டுமென விநாயகரிடம் வேண்டுகோள் வைத்தனர். அவர்களது வேண்டுகோளை விநாயகரும் ஏற்றார். விபீஷணன் இலங்கைக்கு திருச்சி வழியே செல்லும் பொழுது அங்கு ஓடும் Kaveri ஆற்றில் குளிக்க விரும்பினார். ஆனால் ரெங்கநாதர் சிலையை ஒரு முறை தரையில் வைத்துவிட்டால் அதை அங்கிருந்து நகர்த்த முடியாது என்ற காரணத்தால் செய்வதறியாமல் திகைத்தார். அப்போது அங்கிருந்த ஒரு சிறுவனிடம் அச்சிலையை கொடுத்து நான் குளித்துவிட்டு வரும் வரை அதை தாங்கி பிடித்து கொள்ளுமாறு வேண்டுகோள் விடுத்து குளிக்கச் சென்று விட்டார். சிறுவன் வேடத்தில் இருந்த விநாயகர் ரெங்கநாதர் சிலையை தரையில் வைத்து விட்டார். இதை கண்ட விபீஷணன் கோபம் கொண்டு அச்சிறுவனை துரத்தி மலை உச்சியில் பிடித்து கோபத்தில் அவனது தலையில் கொட்டினார். அப்பொழுது விநாயகர் தன் சுயரூபத்தை வெளிப்படுத்தினார். பின்பு அவ்விடத்திலேயே உச்சி பிள்ளையார் கோயில் எழுப்பப்பட்டது. இங்குள்ள சிவபெருமானுக்கு தாயுமானவர் என்ற பெயர் வர காரணம், தனகுத்தன் என்ற வணிகனின் மனைவி ரத்னாவதி செவ்வந்திநாதர் மீது தீராத பக்தி கொண்டவர்கள். இந்த தம்பதியர் ரத்னாவதி சூளுற்றாள். பிரசவம் பார்க்க தன் தாயை உதவிக்கு அழைத்தாள். மகளை காண விரைந்து வந்த தாய் Kaveri ஆற்றின் பெருவெள்ளத்தால் அக்கரையிலேயே நின்றுவிட்டாள். நேரம் நெருங்கியது. தாய் தன் மகளுக்கு என்ன ஆகுமோ என்று மலைக்கோட்டையை நோக்கி கரம் குவித்து செவ்வந்திநாதா அபயம் அபயம் என்று கதறினாள். அங்கே நின்று சூழ்கொண்ட ரத்னாவதியும் துணையின்றி துடித்தாள். செவ்வந்திநாதர் தாயானார். ஆதரவின்றி தவித்த பெண்ணுக்கு தாதியானார். தாயையும் பிள்ளையும் பூ போல் பிரித்தெடுத்தார். Kaveri வெள்ளம் வடிந்து பெற்றவள் வரும் வரை ரத்னாவதியை பேணி காத்தார். இந்த அற்புத லீலையால் மண்ணுலகின் சகல ஜீவராசிகளுக்கும் தாயுமானவர் ஆனார். குழந்தை வரம் கிடைக்கவும் சுகப்பிரசவமாகவும் இந்த கோவிலுக்கு வருபவர்கள் அநேகம். இவ்வளவு சிறப்புமிக்க இத்தலத்திற்கு வந்து இங்குள்ள மாணிக்க விநாயகரையும் தாயுமானவரையும் உச்சி பிள்ளையாரையும் வணங்கி அனைவரும் சீரும் சிறப்புடன் வாழுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். ஓம் உலக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களிடம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.